அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். குழந்தைகளை தத்தெடுப்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் குழந்தைகளை தத்தெடுப்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு பெரும் பாவமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தத்தெடுப்பது என்றால் என்ன என்பதை பொறுத்தவரையில், ஒருவர் தன்னுடைய குழந்தை அல்லாத வேறொரு குழந்தையை தன்னுடைய குழந்தையாக அடையாளப்படுத்துவதுதான் தத்தெடுப்பதாக கருதப்படும். அதாவது வேறொருவருக்கு பிறந்த குழந்தையை தன்னுடைய குழந்தை என்று அவர் அடையாளப்படுத்துவது. அதிலே பிரதானமாக பெயர் வைக்கும்போது தன்னுடைய பெயரோடு சேர்த்து அந்த குழந்தைக்கு பெயர் வைப்பது. அதே போல் அறிமுகப்படுத்தும் போது அந்த குழந்தை என்னுடைய குழந்தை என்று அறிமுகப்படுத்துவது, இதுதான் தத்தெடுப்பதாகும். இதை இஸ்லாம் மிக கடுமையாக தடை செய்திருக்கிறது. அல்லாஹு தஆலா சூரத்துல் அஹ்ஸாப் ஐந்தாவது வசனத்தில் சொல்லும்போது, உத்ஊஹும் லி ஆபாஇஹிம், ஒவ்வொரு குழந்தைகளையும் அவர்களுடைய தந்தைகளின் பெயர்களை வைத்தே நீங்கள் அழையுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஹுவ அக்ஸத்து இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அதுதான் நீதியானது. ஃப இல்லம் தஅலமு ஆபாஅஹும், அந்த குழந்தைகளின் தந்தைகள் யார் என்பது உங்களுக்கு தெரியாமல் போனால், ஃப இஹ்வானுக்கும் ஃபித்தீன், அவர்கள் உங்களுடைய மார்க்க சகோதரர்கள், உங்களுடைய பிள்ளைகள் என்று நீங்கள் அவர்களை சொல்ல வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அதே போல் புகாரி உட்பட பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் ஒருவர் தன்னுடைய தந்தை அல்லாத வேறொருவரை தன்னுடைய தந்தை என்று அடையாளப்படுத்துகிறாரோ அவர் மீது அல்லாஹுடைய மற்றும் மலக்குகள் மனிதர்களுடைய சாபம் உண்டாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒருவர் தன்னுடைய தந்தை அல்லாத வேறொருவரை தன்னுடைய தந்தை என்று உறுதிப்படுத்தினால் அல்லது அடையாளப்படுத்தினால் அவர் மீது அல்லாஹுடைய சாபம் கிடைக்கும், மலக்குகளுடைய சாபம் கிடைக்கும், மனிதர்கள் அனைவருடைய சாபமும் உண்டாகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், லைஸ மின் ரஜுலின் இத்தஆ லிகைரி அபீஹி வஹுவ யஅலமுஹு இல்லா கஃபர். ஒருவர் அறிந்து கொண்டே தன்னுடைய தந்தை அல்லாத வேறொருவரை தன்னுடைய தந்தை என்று வாதிட்டால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய்விடுகிறார், அவர் குஃப்ரை செய்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த தபன்னி என்று சொல்லக்கூடிய தத்தெடுப்பது என்ற இந்த அர்த்தத்தில் வரக்கூடிய தத்தெடுப்பது இஸ்லாத்தில் மிக கடுமையாக தடை செய்யப்பட்ட ஒரு பாவமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் குழந்தைகளை எடுத்து வளர்ப்பது, அவர்களை பராமரிப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை, அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் கைவிடப்பட்டிருக்கிறது என்றால் அந்த குழந்தையை எடுத்து வளர்ப்பது மார்க்கத்தில் ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது. அதே போல் தந்தை இல்லாமல் ஒரு குழந்தை அனாதையாக இருக்கிறது என்றால் அந்த குழந்தையை பராமரிப்பதையும் இஸ்லாம் நமக்கு ஆர்வமூட்டுகிறது. சில நேரங்களில் மருத்துவமனைகளில் அல்லது குப்பை தொட்டிகளில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போல் சில அனாதை இல்லங்களில் குழந்தைகள் கைவிடப்பட்ட நிலையில் இருப்பார்கள். அந்த குழந்தைகளை நாம் எடுத்து வளர்ப்பதாக இருந்தால் மார்க்கத்தில் அது ஆர்வமூட்டப்பட்ட ஒரு நல்ல விஷயமாகும். இதிலே மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. ஆனால் அப்படி குழந்தைகளை வளர்க்கும் போது அவர்களை அந்நிய குழந்தைகளாகவே தான் நாம் வளர்க்க வேண்டும். நம்முடைய வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு அவர்கள் அந்நியவர்கள், அஜ்னபிகள். உதாரணமாக ஒரு ஆண் குழந்தையை நாம் எடுத்து வளர்க்கிறோம் என்றால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைக்கு, நம்முடைய மனைவிக்கு அந்த சிறுவன் வந்து அஜ்னபியாகத்தான் கருதப்படுவான். எனவே அந்த சட்டம் கண்டிப்பாக தொடர்ச்சியாக பேணப்பட வேண்டும். நம்முடைய வீட்டிலே வளர்ந்து வந்து விட்டான் என்பதற்காக பருவ வயதை அடைந்த பிறகு நம்முடைய மனைவியோடு அவன் நெருங்கி பழகுவதற்கோ அல்லது நம்முடைய மகளுடன் அவன் நெருங்கி பழகுவதற்கோ அனுமதிக்க முடியாது. அந்த ஷரியாவின் எல்லைகளை பேணிய நிலையில் அந்த குழந்தைகளை வீட்டில் வைத்து வளர்ப்பதிலே தடை எதுவும் கிடையாது. அதே போல அந்த பிள்ளைகளுக்கு நம்முடைய சொத்திலிருந்து பங்கு கிடையாது என்பதிலும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் மௌத்தானால் அந்த பிள்ளைகளுக்கு நம்முடைய சொத்திலிருந்து பங்கு கிடையாது. நம்ம வசியச் செய்வதாக இருந்தால் மூன்றில் ஒன்றுக்கும் குறைந்த ஒரு பகுதியை வசியச் செய்யலாம். ஆனால் சொத்து பங்கீடு என்று இர்ஸ் என்று வரக்கூடிய அதிலிருந்து அவருக்கு எந்த பங்கும் கிடைக்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில உலமாக்கள் சொல்லுவார்கள், இந்த சின்ன குழந்தைகளை எடுத்து வளர்க்க விரும்புகிறவர்கள், பராமரிக்க விரும்புகிறவர்கள் அந்த குழந்தைகளுக்கு சின்ன வயதில் மனைவியை வைத்து பால் ஊட்ட வைத்து விட்டால் அந்த பால்குடி சகோதரத்துவமும் பால்குடி பிள்ளை என்கிற நிலையும் வரும். இப்போ அந்த அஜ்னபி மஹரம் என்கிற சிக்கலுக்கு அது ஒரு தீர்வாக அமையும் என்று குறிப்பிடுவார்கள். எனவே அதையும் கவனத்தில் நாம் கொள்ளலாம். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வேறொருவருடைய பிள்ளையை நம்முடைய பிள்ளை என்று அடையாளப்படுத்துகிற அந்த தத்தெடுப்பது இஸ்லாத்தில் மிக வன்மையாக கண்டிக்கப்பட்ட ஒரு பெரும் பாவமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா ஆலம்.